பல்வேறு மாவட்டங்களில் கட்டப்பட்டுள்ள புதிய விளையாட்டு அரங்கங்களை தலைமை செயலகத்தில் முதல்வர் ஸ்டாலின் திறந்து வைக்கிறார். அந்த காட்சிகளை பார்க்கலாம். புதிய விளையாட்டு அரங்கங்களை திறந்து வைக்கிறார் முதல்வர் ஸ்டாலின். அந்த காட்சிகளை நாம் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
இன்று தென்காசி மாவட்டத்தில் ரூபாய் 15 கோடியில் புதிய மாவட்ட விளையாட்டு வளாகம், தூத்துக்குடி மாவட்டத்தில் கோவில்பட்டியில் ரூபாய் 7 கோடியில் ஹாக்கி முதன்மை நிலை மையம் சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ், புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆலங்குடி, திருப்பத்தூர் மாவட்டம் காங்கேயம் மற்றும் திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் மற்றும் திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி ஆகிய 3 சட்டமன்ற தொகுதிகளில் ரூபாய் 9 கோடியில் முதலமைச்சர் சிறு விளையாட்டு அரங்கங்கள், சென்னை, மதுரை, திருச்சி, கடலூர் மற்றும் திருநெல்வேலி ஆகிய 5 மாவட்டத்தில் ரூபாய் 6.38 கோடியில் பேரா விளையாட்டு அரங்கங்கள் போன்ற முடிவுற்று பணிகளை திறந்து வைக்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை சார்பில் ரூபாய் 9 கோடி மதிப்பீட்டில் புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி சட்டமன்ற தொகுதியில் திருவரங்குளம், திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி சட்டமன்ற தொகுதியில் நிம்மியம்பட்டு, திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் சட்டமன்ற தொகுதியில் சிவன்மலை ஆகிய 3 இடங்களில் 400 மீட்டர் தடகள பாதைகள், கால்பந்து, கூடைப்பந்து உள்ளிட்ட
பல்வேறு மாவட்டங்களில் கட்டப்பட்டுள்ள புதிய விளையாட்டு அரங்கங்களை தலைமை செயலகத்தில் முதல்வர் ஸ்டாலின் திறந்து வைத்த காட்சிகளை நாம் தற்போது பார்த்தோம்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. Thanthi TVயின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.